ஃப்ரெண்ட்ஸ், ஞாயிற்றுக்கிழமை தான் வந்து நேற்று தான் வந்து மீன் வந்து பொரித்து குழம்பு வச்சு சாப்பிட்டோம். ஆனால் பார்த்தீங்கன்னா ஆளுக்கு ரெண்டு பீஸ் கூட வரல. அதனால் மறுபடியும் மீன் வந்து வாங்கிட்டு வந்துட்டாங்க பொரிக்கிறதுக்கு. ஆனால் இது காசு போட்டு வாங்கலை, ஓசியில் வாங்கிட்டு வந்துட்டாங்க. அவங்க சித்தி பையன் தம்பி வீட்டில் காசுக்கு தான் கேட்டோம். ஆனால் அவங்க வந்து நல்ல மனசோட, வேண்டாம் அண்ணா நீ அப்படியே கொண்டு போய் சாப்பிடு, எங்களுக்கு காசு கொடுக்காட்டி பரவாயில்ல, நீ சாப்பிட்டீங்கன்னா போதும் அப்படின்ட்டாங்க. பாருங்க, அது க்ளீன் அவங்களே பிடிச்சி வெட்டி க்ளீனும் பண்ணி கொடுத்துட்டாங்க. அவங்க அப்படியே லைட்டாக பொடியை மட்டும் தடவி வச்சா போதும். பத்துமா பொடி? நாங்கள் வந்து எப்போவுமே அந்த பொடி வந்து ஜேபி தான் வாங்குவோம். எப்போவுமேனா எப்போயாவது பொரிப்போம்ல, வருஷத்துக்கு ஒரு டைம் அப்போ வாங்குவோம். நேற்று உங்கள் அப்பா சக்தி பொடி வாங்கிட்டு வந்தா. அப்படி சக்தியில் வந்து சாம்பார் எல்லாமே நல்லாயிருக்கு.
ம்.
ஆனால் வந்து எனக்கு என்னமோ மீன் பொடி வந்து பிடிக்கல. சக்தி ஜேபி தான் நல்லா இருக்குது. இது ஜிலேபி மீன். இன்றைக்கி வந்து நம்ம வீட்டில் மீன் பொரியல், இந்த என்ன பொரியலுங்கிற மீன் வறுவல், மீன் குழம்பு வேண்டாமா?
ம்ஹும்.
ஒரு கிலோ வரும், ஒன்றரை ரெண்டு கிலோ வந்துட மாட்டேங்குது.
ஒன்றரை கிலோ.
ஒன்றரை கிலோவா?
ம்.
நேற்று ஒன்றரை கிலோங்கிறதே இன்னும் கொஞ்சம் கம்மியாக அந்த மாதிரி. ஆனால் இது பெரிய பெரிய பீஸாக இருக்குது, ரெண்டு கிலோ பக்கமாக வரும்.
ம்.
ஒரே பீஸ்லேயே எல்லா பொடியும் தடவி எடுக்குது. வாங்குறது துளியூண்டு பா இருபது ரூபா பாக்கெட்டு. இன்னொரு இருபது ரூபா பாக்கெட் இருந்தால் கரெக்டாக இருக்குது. வாங்கிட்டு வந்துடுற, பத்து ரூபா தான் அந்த பாக்கெட்டு.
போதும் காரம் இல்லை.
ஃப்ரெண்ட்ஸ், இதை தடவி வச்சு நல்லா காய வச்சுருவேன் நான். காய வச்சு அதுக்கப்புறமா பொரிப்போம். அப்போ தான் மொறு மொறு மொறுன்னு வரும். ஒரு சிலர் வந்து தடவி ஒரு அரை மணி நேரம் வச்சு பொரிச்சிருவாங்க. நாங்கள் வந்து இதுலேயே வந்து பாதி பொரிஞ்ச மாதிரி ஆயிரும். அந்த அளவுக்கு பொடியெல்லாம் காஞ்சிரும். அப்படி காய வச்சு அதுக்கப்புறமா தான் பொரிப்போம். அதையும் மொறு மொறு மொறுன்னு பொரிச்சிருவேன். அப்போ தான் பிடிக்கும் எங்களுக்கு. ஓகே, தடவி வைக்கட்டும், அப்புறம் பார்க்கலாம்.
வேலை இந்த பீஸ்க்கெல்லாம் தொலை வச்சுரா, அதுக்கு தலைக்கெல்லாம் லைட்டாக தொடணும் போதும்.
ம் தலை யாருமே சாப்பிட மாட்டோம்.
சரி.
ஆ அதுக்கு தான் உங்கள் அப்பாவுக்கு கொடுத்துருன்னு கொஞ்சம் ஏதோ ரெண்டு மூணு தலை நாலஞ்சு பீஸ் கொடுத்துருந்தீங்கன்னா கூட குழம்பு வச்சுருந்துருப்பாங்க.
அட ரெண்டு துண்டு வந்து யார் ஒருத்தனாச்சும் நிம்மதியாக தங்குவானு. புள்ளினா முழுசா அவங்களுக்கு கொடுத்துருக்கணும்.
இது ரெண்டு துண்டு. ஆனால் இது இது பொரிச்சோம்னா ஆளுக்கு ரெண்டு பீஸ் சாப்பிட்டா முடிஞ்சிடும்.
குழம்பு வைக்கிறதுக்கு போகுது.
ஆனால் பெண்ணுங்கிறாங்கன்னா நான் வேலைக்கு கிளம்புறேங்கிறாங்க, எங்கள் அம்மா மீட்டிங் போகிறங்குது, குழந்தைங்களுக்கு ஸ்கூலுக்கு போயிட்டாங்க. நைட்டு பொரிச்சு அவ்வளோக்கா சாப்பிடுவாங்களா என்னன்னு தெரில.
ஆண்டவா முருகா ஓம் ஸ்ரீ பாப்பா வருகிறார் போகிறார்.
அவங்க வந்து பொரிச்செல்லாம் அதிகமாக சாப்பிட மாட்டாங்க, குழம்பு வச்சு வச்சு தான் சாப்பிடுவாங்க.
கருநீல ஆபீசர் சட்டநாதர் மூப்பான ஓங்கார அரும் பிரம்ம முக்கியமாய் மச்சமுனி முதலியாவர் கோபால கோரக்கர் பிறந்தருளிய
குழம்புல தான் சூப்பராக இருக்குது.
குழம்பு நல்லா இருந்துச்சு நான் வச்சது.
கூர்மயில இடைக்காடர் சண்டிகேசர் வாக்கான
ம்.
லைஃப்லேயே முதல் முறையாக இப்போ வச்சேன்.
வாசூர் கழனியம்பலம் வாசமுனி கமலமுனி காக்கடலை.
அதுக்கு முன்னாடி ஒரு டைம் வச்சுருக்கிறேன்னு நினைக்கிறேன். ஆ ஆஹ நான் வைக்கல, அது இளவரசன் வச்சது. பொடி வாங்கிட்டு வந்து அந்த மீன் மசாலா பொடி கொட்டி வச்சது ஒரு டைம். இங்கே குழம்பே வச்சதில்லை, முதல் முறையாக வச்சுருக்கிறேன். என்ன கருவாட்டு குழம்பு மாதிரியே தான் வச்சேன், நல்லா தான் இருக்குதுன்னு சொன்னாங்க. நான் சாப்பிடவே இல்லை. ஓகே, இது தடவி வைக்கட்டுங்க ஃப்ரெண்ட்ஸ், அப்புறம் பார்க்கலாம்.
என்ன அந்த மீனை மட்டும் போடுறது மட்டும் கொஞ்சம் கடைசியாக போடணும் கொதிக்கிற நேரத்தில், இல்லைன்னா குழம்பிரும்.
கொஞ்சம் குழம்பிடுச்சு நேற்று, குழம்பித்தான் போயிடுச்சு.
அதான்
இல்லை எடுத்து வச்சுருந்துருக்கோம் நான் ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடியே.
முள்ளெல்லாம் சூடு.
பத்து நிமிஷம் விட்டுட்டேன். அஞ்சு நிமிஷம் விட்டா போதும்னு சொன்னாங்க, நான் பத்து நிமிஷம் விட்டு அடிச்சிட்டேன். அது குழம்பிடுச்சு. ஃப்ரெண்ட்ஸ், பொடி பத்தலைன்னு மறுபடியும் வாங்கிட்டு வந்து வரும். ஏது ரெண்டு கிலோ வரும். ஐயோ,
வட்டல் தண்ணி வழியை ஊற்றி வச்சு கம்பளி போடும்.
இதில் பாதி தான் இருந்துச்சு, ஒன்றரைன்னு சொன்னீங்க. இன்றைக்கி ரெண்டு கிலோ வரும். இன்னும் தொலை கிடக்கு. சரி, சூப்பரான ஃப்ரெஷ்ஷான மீன். ஆ நேற்று பிடிச்சது ஆற்றுல.
ம்.
நீங்களே பிடிச்சிங்க தம்பி.
நானுங்க நான் வேலைக்கு போயிட்டு நாலு மணிக்கு மேலே தான் வந்தேங்க.
பிடிக்கிற பிடிக்கிற மூஞ்சி பார்த்தா உனக்கு தெரியாதா?
ம். நான்லாம் நான்
மணிகண்டன் பிடிச்சது.
சே, அவங்க கூட இத்தனை பிடிச்சி தள்ளிட்டானா?
இல்லை, எல்லாம் பசங்களாம் சேர்ந்து சேர்ந்து பிடிப்பாங்க. போய் வலை கீது போட்டிருப்பாங்க. இல்லைன்னு இத்தனை தூண்டில் இத்தனை வருமா? ஆ
தேவையாவே.
ஏதோ நம்மளுக்கு கொடுத்துருக்குறான்ல, அது வரைக்கும் சந்தோஷம். நேற்று ஆள் போனோன்னே எனக்கு சாப்பிட சொல்லிக்கிறாங்க. அப்போ
நான் அங்கே போகல, கோயிலில் பார்த்தா.
காசுக்கு வாங்கிக்கிறேன்னு சொன்னா அப்படி இவங்க அப்பா.
ம்.
அப்புறம் அவன் தான் காசு வேண்டான்ட்டான். நம்ம பொரிச்சு இன்னைக்கு ஒரு வெட்டு வெட்ட வேண்டியது. ஆ மீன் தான், முள்ளு தான் நிறைய இருக்குன்னு நினைக்கிறேன்.
இது ஜிலேபிங்களா தம்பி?
என்ன
ம்.
ஆமாம்,
ஜிலேபிங்க?
சரி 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 சரி. ஆறா மீனாக இருக்குன்ட்டு.
டேஸ்ட்டாக இருக்குது.
ஆ, ஆறா மீனோட டேஸ்ட்டு அதுவுமே எனக்கு கம்முன்னு இரு.
எங்கள் அம்மா சும்மா நீ திங்கிறதுக்கு எல்லாம் பிடிக்கிறதும் ஆறா மீன், கடையிலையும் ஆறா மீன், எல்லாம் ஆறா மீனாகவே வச்சுருப்பாங்க.
ஆறா மீன் தான் எங்கள் டாக்டர் எனக்கு கொடுத்தாங்க. மாவாட்டு சூப்பராக இருக்குது.
இந்த மீன் கிடச்சதே எச்சு, இதில் ஆறா மீன் வேணுமா? ஆறா மீன்
ம். ஜிலேபி தான் நல்லா இருக்குங்க. என்ன முள் இருக்குங்க.
ஜிலேபி தான் செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. ஆனால் முள் இருக்குது, அவ்வளோதான். பெரிய பெரிய பீஸாக இருந்தால் இன்னும் முள் கம்மியாக இருக்குது.
இந்த முள்ளை பார்த்தாவே நான் திங்கிறக்கே எனக்கு
இது நடுத்தரமாக இருக்குது, பரவாயில்ல.
இது அதிகமாக முள் வராது, கொஞ்சம் பெருசாக தான் இருக்குது.
தோணாது.
ஆனால் ஜிலேபி மீன் ஒரு ஒரு அளவுக்கு தானே பெருசாக இருக்குது.
ம்.
ஆ ரொம்ப பெருசாகாது.
அது பெருசாக இருக்குது. அது ரெண்டு கிலோ மூணு கிலோ சைஸ் இருக்குது.
ஆ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து மீன் பொரிச்சிட்டு இருக்காங்க. ஆத்திரம் தாங்காமல் பாருங்க, இன்னும் காய வைக்கவே இல்லை, அதுக்குள்ளே பொரிச்சிட்டு இருக்காங்க. என்ன மசால் ஒட்டாத மாதிரி இருக்குது.
ஒர்க்குக்கு போகிறாங்களாமா, அதனால் ஏன்னா தலையை மட்டும் போட்டுக்கிற, பீஸை போட்டு சாப்பிடு, தியாகி ஆயிடுவேன் நீ.
ம்
ஒரே முட்டை முட்டை அப்படியே நான் தலையை மட்டும் நான் சாப்பிட்டுக்கிறேன், நீங்கள் எல்லாத்தையும் சாப்பிடுங்க சாப்பிடுங்க அப்படின்ட்டு தியாகி பட்டம் வாங்கலான்னு பார்க்குறீங்க. எங்க போட்டு சாப்பிடு. ஃப்ரெண்ட்ஸ், யார் யாருக்கு இந்த என்ன மீன் ஜிலேபி மீன் பிடிக்கும் அப்படின்னு சொல்லி கமெண்ட்ல சொல்லுங்க. பொரிச்சிட்டு எப்படி இருக்குன்னு நான் சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்றேன். இந்த பொடி ஓட்டை எப்பவுமே நல்லா தான் இருக்கும். என்ன இன்னும் கொஞ்சம் காய ஏ திருப்பி வைக்கலாமா?
ம் நான் திருப்பி நீ வச்சுனேன்.
ம் சரி, பொரிக்கட்டும், அப்புறம் டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு சொல்றேன். என்ன மீன் பொரிச்சா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுங்க. இது என்னது மீன் கண்ணா?
ம்
இந்த அடியே வச்சுக்கோ. ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்க, எனக்கு மட்டும் என்ன லைட் ஆஃப் ஆயிடுச்சு, சார்ஜ் குறைஞ்சிச்சா? எனக்கு மட்டும் மொறு மொறுன்னு இங்கே பாருங்க, மொறு மொறுன்னு இருந்தால் தான் எனக்கு பிடிக்கும். அவங்களுக்கெல்லாம் அப்படி இல்லை, எனக்கு மட்டும் மொறு மொறுன்னு இருக்குது. ஆனால் இன்னும் மொறு மொறுன்னு ஆகணும். ஏ குட்டி குட்டியாக நிறையா முள்ளுக்குது. சாப்பிட்டு பார்க்குறேன் எப்படி இருக்குன்னு. உப்பெல்லாம் கரெக்டாக காரமெல்லாம் நல்லா இருக்குது. நல்லா மொறு மொறுன்னு ஆகிட்டோம்னா அந்த முள்ளை கடிச்சே சாப்பிட்றலாம். ஆ சூப்பராக இருக்குது. கை வலிக்குதே நல்லா உணர்த்தி அங்கே பாருங்க திங்கிறதுக்கு அப்படியே ஐயோ சீக்கிரம் விடு அப்படிங்கிற. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக இருக்குது. வாங்க மீன் சாப்பிட்லாம். இப்போ கிட்டத்தட்ட நாங்கள் இந்த வீட்டில் மீன் பொரிச்சு ஒரு வருஷத்துக்கு மேலே இருக்குமா, ரெண்டு வருஷமே இருக்குன்னு நினைக்கிறேன்.
ம்.
மீன் பொரிச்சதே இல்லை. அப்படி பொரிச்சிருந்தா உங்களுக்கு வீடியோ போட்டுருந்துருப்பேன். ரெண்டு வருஷத்துக்கு ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடி தான் போட்டிருந்துருப்பேன்னு நினைக்கிறேன். ரொம்ப நாள் கழிச்சு மீன் பொரிச்சிருக்கோம். வாங்க சாப்பிட்லாம். நாங்கள் சாப்பிட போகிறோம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. ஓகே, சாப்பிட்டு வந்து மீட் பண்ணுறேன். வெயிட் பண்ணுங்கள். சுகாஸ், வாழைப்பழத்தை சாப்பிட்ற மாதிரி கடிச்சு சாப்பிட்டுக்கிறதுலேயே ஊர்பட்ட முள் இருக்குதுன்னு ஆயா சொல்லிட்டு இருக்குது. நீ அசால்ட்டாக என்னமோ சாப்பாடு தெரிஞ்ச மாதிரி சாப்பிட்டுக்கிற.
ஏன் சாமி இதை கொண்டாந்து யூஸ் பண்றீங்க? கொச கொசன்னு இருக்குதா தலைவா?
எப்படி இருக்குது? கம்முன்னு இருமா, கத்தாத. நல்லா இருக்குதா? சாப்பிட்டுருச்சு ஒரு சுத்தமா. ரெண்டே ரெண்டு பீஸ் கொடுத்த. அப்பா ஊட்டி விட சொல்லு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு எல்லாருமே வந்து மீன் வந்து திருப்தியாக நான் சாப்பிட்டேன், எங்கள் அப்பா சாப்பிடுச்சு. இப்போ வந்து ஸ்கூலுக்கு போயிட்டு வந்து சுகாஸ் குட்டி சாப்பிட்டுக்கிறாங்க. அடுத்தது ஆராதனா குட்டி கூட்டி விடணும். ஒரு பீஸ் ரெண்டு பீஸ் சாப்பிடுவாங்க, அவ்வளோதான். ஆ சுகாஸ் பாய் சொல்லு. சுகாஸ் ஊட்டு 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 ஊட்டுங்கிறான் பாருவேன். சின்ன பையன் சின்ன பையன். ஆராதனா.